இலங்கையை சுற்றி பார்க்க வெறும் 25,000 மட்டுமே. ஆமாம் மக்களே, இது கனவல்ல, முற்றிலும் உண்மை. வானூர்தி கட்டணம், காலை உணவு, தங்கும் விடுதி, அனைத்து போக்குவரத்துக்கள் உட்பட மார்ச் 30 முதல் திருச்சி யாழ்ப்பாணம் நேரடி வானூர்தி சேவை. இன்றே முன்பதிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு அணுகவும் உவகை உலா 9600021480.
Zhagaram Voice நேயர்கள் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு அனந்தஜித் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
2026 தேர்தல் அதற்கு முன்பே வந்து கூட்டணி குறித்தெல்லாம் விவாதங்கள் போயிட்டு இருக்கு. இப்போ சமீபத்தில் வந்து தவெக நாம் தமிழர் கூட்டணி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. seeman வந்து எதிர்பார்க்கிறாரு, இல்லை விஜய் எதிர்பார்க்கிறாரு, அந்த மாதிரியான விவாதங்கள் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி அதிமுக நிலைப்பாடு குறித்தும் போயிட்டு இருக்கு. இப்போ தவெக கூட்டணி வந்து நாம் தமிழர் எதிர்பார்க்குது, seeman எதிர்பார்க்கிறாங்கிற ஒரு விவாதம் போயிட்டு இருக்குல்ல, அது தேவையா? நாம் தமிழர் கட்சி பொறுத்த வரைக்கும், சீமானை பொறுத்த வரைக்கும் அது தேவையான ஒரு விஷயமா பாக்குறீங்க?
முதல்ல தாவேக்காவும் சீமானும் நாம் தமிழரும் ஒரே மாதிரி ஒரு நிலைப்பாடை கொண்ட ஒரு நிலைமையை கொண்ட இரு கட்சிகள் நான் பார்க்குறேன். seeman அண்ணன் வந்து இந்த 15 வருஷம் செயல்பாடு, இவ்வளோ மேடைகள், இத்தனை அரசியல் களங்கள், அது எல்லாத்தையும் ஆல்மோஸ்ட் சமன் பண்ற அளவுக்கு விஜயோட அந்த கரிஷ்மா, இது ரெண்டுமே வந்து கிட்டத்தட்ட அஇஅதிமுக திமுக இது ரெண்டுத்துக்கும் மாற்றம் நிக்க போறோம், இவங்க கூட கூட்டணியா நிக்க போறது இல்லை அப்படின்ற ஒரு நிலைப்பாடோட களத்துல நிக்கிறவங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே பாத்தீங்கன்னா ஒரே மாதிரியான வாக்காளர்களா இருப்பாங்க. இளைஞர்கள், சோசியல் மீடியாவில் ரொம்ப ஆக்டிவா இருக்கக்கூடியவங்க, ஃபர்ஸ்ட் டைம் வாக்காளர்கள், அதே மாதிரி திமுக அதிமுக இல்லாத ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குறவங்க. ஸோ ரெண்டு பேரும் இத்தனை நாள் seeman மட்டும் தனிக்காட்டு ராஜாவா இருந்த ஒரு வாக்காளர்களுடைய அட்ராக்ஷனா இருந்தவர் இன்னைக்கு அதே ஓட் ஷேரை வந்து கிளைம் பண்றதுக்கு விஜயும் வந்து நிற்கிறார். இந்த ஒரு நிலைமையை வந்து இன்னைக்கு புரிஞ்சுக்கணும். 24 தேர்தல் மாதிரி 26 தேர்தல் இருக்காது. மோரோவர் நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு களத்துல வந்து வெறுமனை வந்து ஒரு போராளியா நிக்கிறதை காட்டிலும் தலைவரா சட்டசபைக்குள்ள பிரவேசிக்க வேண்டிய ஒரு தேவையை நாம் தமிழர் இப்போ எனக்கு தெரிஞ்சு ஹையஸ்டா ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அது இத்தனை ஆண்டு கால செயல்பாட்டுக்கு பிறகு கட்சியில இருக்கக்கூடிய பல பேர் வந்து கொஞ்சம் டிஸ்ஹார்ட் ஆயிருப்பாங்க. பவரே இல்லாம எந்த எலெக்ஷன் கூட்டணியே போகாம எப்படி உழைப்பு செலவுன்னு பண்ணிட்டே இருந்தா எப்படி அப்படின்னு ஒண்ணு யோசிக்கலாம். இந்த செயல்பாட்டுக்கு சமூக செயல்பாட்டாளராக இருக்கலாம், இல்லை வேற கட்சிக்கு போகலாம், அந்த மாதிரி சில பேர் போனது கூட நம்ம பார்த்துருக்கோம்.
ஆனா தனிச்சு நின்னா தானே வெற்றியை நோக்கி போக முடியும். ஏன்னா இப்போ கூட்டணின்னு வச்சுட்டா யார் கூட கூட்டணி வைக்கிறது தானே அவங்களோட கேள்வியா இருக்கு.
இந்த இடத்துல நான் ஒரு சின்ன மாறுபாடு வரேன். ஏன்னா இப்போ seeman வந்து 2016ல இருந்து களத்துல தேர்தல்லயே இருக்கிறார். 1, 1.5, 3.5, 4.5, 8.5 அப்படின்ற வாக்கு சதவீதங்கள் வளர்ஞ்சிருக்குன்னு நம்ம பார்க்க முடியுது. இது வந்து ஒரு மினிமம் ஒரு 30% மேல போகும்போது அவர் ஆட்சி அமைப்பாரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இன்னும் எத்தனை தேர்தல் ஆகும்னு எதிர்பார்க்குறீங்க?
அது எத்தனை தேர்தல் ஆனாலும் பரவாயில்லன்னு தானே அவர் நிலைப்பாடு. அவர் இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, என்ன சொல்ல வர்றாருன்னா, ஒரு 15ல இருந்து 20% நான் போயிட்டேன்னா அதன் பிறகு கூட்டணிகள்லாம் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாரு.
நிதர்சனம் கரெக்ட். அந்த தேர்தல் இந்த 26னே வச்சுப்போம். இப்போ ஒருவேளை seeman அண்ணன் இந்த வாட்டி தனியாக நின்று 15% நீங்க சொல்ற மாதிரி வாங்குறாரு. அஇஅதிமுக ஒரு 25% வாங்குறாங்கன்னா 40%. விஜய் ஒரு 8ஓ 10ஓ பிரிக்கிறாரு, பாஜக ஒரு 8ஓ 10ஓ பிரிக்கிறாங்க. வெறும் 35% வாக்கு வச்சுக்கிட்டு திரும்ப திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு இவங்கெல்லாம் வழி பண்ற மாதிரி ஆயிடும். திமுக எதிர்ப்புன்றதுதான் பிரதானம். இப்போ வந்து எனக்கு திராவிட கட்சிகள் வேண்டான்றது ஒரு நியாயமான நிலைப்பாடு தான். ஆனா இது ரெண்டுத்துல யார் மேல பெரிய எதிர்ப்பு இருக்குதுன்றது முக்கியமான கேள்வி. அவர் கட்சி ஆரம்பிச்சதோ இல்ல தேர்தல் அரசியலுக்குள்ள வரும்போதோ திமுகவும் காங்கிரசும் சேர்ந்து ஈழ மக்களுக்கு பண்ண துரோகத்தை எதிர்த்து தான் வந்தாரு. 2011 இங்க இலை மலர்ந்தால் அங்க ஈழ மலர்னு சொல்றாரு. இன்னைக்கு அதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நிக்குது. திமுக 5 வருஷம் ஃபுல்லஸ்டா ரூல் பண்ணி இப்ப 200 அடிக்க போறோன்ற ஒரு கான்பிடன்ஸ்ல பெருசா ப்ராப்ளமே இல்லாம நிக்கிறாங்க. கடந்த 10 நாளுக்கு முன்னாடி நாள் வரைக்கும் நான் டாஸ்மார்க் எடுக்கல. இந்த நிலைமை இப்படியே தொடருமானால் திரும்ப திமுக ஒரு பெருசா ஒரு ஓட் ஷேர் வாங்குறாங்க, இல்ல திமுக எதிர்ப்பு அலைய ஓட்டை வந்து 4ஆ பிரிக்க போறோம். அஇஅதிமுக பிரிக்கும் கன்வென்ஷனல் ஓட்ஸை, இளைஞர் ஓட்ஸை நாம் தமிழரும் தவெகவும் பிரிக்கும், ரைட் விங் ஓட்ஸ் எல்லாம் பாஜக பிரிக்கும்னா இது ஒரு சப்பாத்தி கதை தான். 15 15 15 15 4 பேர் 60 எடுத்து போயிடுவாங்க. வெறும் 40 வச்சுக்கிட்டு திமுக ஆட்சி அமைக்கும், இல்ல 30 வச்சு திமுக ஆட்சி அமைக்கும்.
ஆனா இப்ப கூட்டணி குறித்து பேசும்போது இப்போ தவெக நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு பேச்சுக்கள் போயிட்டு இருக்கும்போது இப்போ அவங்க தொடக்கத்திலே வந்து மாநாட்டுக்கு முன்பு கூட வந்து seeman அவர்கள் அண்ணன் தம்பி அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. கூட்டணி வச்சாலும் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாரு. ஆனா மாநாட்டுக்கு பிறகு எதிர்கருத்தா தானே இருக்கு. இப்போ தவெக பக்கமும் நாம் தமிழர் கட்சி வேணாம் அப்படிங்கிற முடிவுல தானே தொண்டர்கள் இருக்காங்கன்னு பார்க்க முடியுது.
இல்ல இவங்க அதுதான் நான் சொன்னேன், இவங்க ரெண்டு பேருமே இப்போ ஒரு கூட்டணினா ஒரு பிக் பிரதர் ஒரு ஸ்மால் பிரதர், இவங்க ரெண்டு பேரோட இணைவு தான் வந்து ஒரு கூட்டணி. ரெண்டு ஈக்குவலான ஃபோர்ஸஸ் வந்து ஒரு கூட்டணி அமையும் போது யார் தலைவன் யார் பெருசுன்ற கேள்வி வரும். இப்போ அஇஅதிமுகவும் நாம் தமிழரும் ஒரு பேச்சுக்கு கூட்டணி போறாங்கன்னா நீங்க சொல்லுங்க யார் முதல்வர் வேட்பாளர்?
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான்.
நான் seeman அண்ணன் சொன்னீங்க, ஒத்துப்பீங்களா?
அது எப்படி வாய்ப்பே இல்லையே.
மாட்டீங்க. இப்ப தவெக நாம் தமிழர் யார் முதல்வர் வேட்பாளர்?
seeman அவர்கள் நீண்ட காலமா இருக்கேன்னு சொல்லுவாரு, விஜய் அவர்கள் அதிகமான வாக்குகள் வாங்கிருவேன் அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா நிரூபிக்கப்படலை அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குதானே.
இது டெட்லாக் வந்து நிக்குது இல்லைங்களா? சோ இந்த டெட்லாக்கை எதுக்கு எலெக்ஷனுக்கு முன்னாடியே கொண்டு போய் பார்க்கணும்? ரெண்டாவது, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா எந்த ஒரு ஓட்டை இவங்க டார்கெட் பண்றாங்களோ அந்த ஒரு ஓட்டை கன்சால்டேட் மட்டும் தான் பண்ண முடியும். வேற ஒரு ஓட்டை வந்து இவங்களால ஈர்க்க முடியாது அப்படின்னு பயப்படுவாங்க. அதே யார் கூட போனா, அதிமுக கூட போனா, யார் போனா ஆட்சியை பிடிக்க முடியுமோ, இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து 15% வாக்குக்கு வந்து நிக்கிறதுக்கு, திரும்ப மூணாவது அணியோ இல்ல எதிர்கட்சியா போய் நிக்கிறதுக்கு அதிமுக மாதிரி ஒரு கூட்டணி கூட போனா ஆட்சியை பிடிக்க முடியும். ஏன்னா இப்ப வந்து நமக்கு ஆந்திரால பவன் கல்யாண் ஃபார்முலா ஒண்ணு ஒர்க் அவுட் ஆயிருக்கு. நீங்க பவன் கல்யாண் ஃபார்முலாக்கும் seeman அண்ணனோட பயணத்துக்கும் பாத்தீங்கன்னா ஒரு ஒத்துமை இருக்கும். பவன் கல்யாண் ஆரம்பிச்சது பாஜக ஆதரவு, காங்கிரஸ் எதிர்ப்புல. அந்த முதல் தேர்தலில் போட்டியிடல. ரெண்டாவது தேர்தலில் காங்கிரஸ்க்கு அது எதிர்ப்பாகவும் பாஜக கூட கூட்டணி இல்லாம நிக்கிறாரு. அப்பதான் ஜெகன்மோகன் ஜெயிக்கிறாரு.
சந்திரபாபு நாயுடுவா இருக்கட்டும், பவன் கல்யாணா இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், இவங்க 3 பேர் சேர்ந்து வாங்கின வாக்கு ஒன்னா நின்று வாங்கியிருந்தாங்கன்னா ஜெகன்மோகனை ஜெயிச்சிருக்கலான்றது நிலைமை. இப்ப மூணாவது எலெக்ஷன்ல அதை புரிஞ்சுக்கிட்டாங்க, செஞ்சாங்க. இவங்க 3 பேர் கூட்டணி சேர்ந்தாங்க, ஜெகன்மோகனை ஜெயிச்சிட்டாங்க. ஜெகன்மோகனோட வாக்கு வங்கி பெருசா சரியில்லை, சந்திரபாபுவோட வாக்கு வங்கி பெருசா வளரல. ஆனா இந்த கூட்டணி கணக்குகள் ஆட்சியை மாத்தும். ஜெகன்மோகனை ஜெயிக்கிறது தான் இங்க கொள்கைன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா துணை முதல்வர் வந்து நிக்க முடியும். இல்ல ஏன் ஓட்டு, ஏன் கட்சி, ஏன் தனின்னு நின்னோம்னா பிரச்சனை. இது வெறும்
ஆனா இப்போ நீங்க இன்னொரு விஷயம் சொல்லுங்க. இப்போ பவன் கல்யாண் வந்து துணை முதல்வர் ஆயிட்டாரு. அங்க வந்து சந்திரபாபு நாயுடு ஆட்சியில் இருக்காரு, பிஜேபி கூட கூட்டணியில இருக்காங்க. இப்போ பவன் கல்யாண் வந்து ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க முடியுமா அடுத்த தேர்தல்?
பவன் கல்யாண் இப்ப செயல்பட்டு இருக்கிறது அந்த ஒரு எதிர்பார்ப்புல அதை நோக்கி தான் செயல்பட்டு இருக்கிறான்றதை நான் பாக்குறேன். இப்போ நீங்க ஒருங்கிணைந்த ஆந்திர பிரதேசத்துக்கு அப்புறம் ஆந்திர பிரதேஷ் ரெண்டா பிரியுது, ஆந்திரா தெலங்கானான்னு. இந்த ஆந்திரால பாத்தீங்கன்னா முஸ்லிம் வாக்குகள் குறைஞ்சி இந்து வாக்குகள் அதிகரிச்சிருக்கு. இதுதான் வந்து ஆந்திரால இருக்கக்கூடிய இன்னைக்கு பிஜேபியோட வளர்ச்சிக்கு காரணம், தெலங்கானால காங்கிரஸோட வளர்ச்சிக்கு காரணம்.
பிஜேபியோட அரசியல் காங்கிரஸ்
இன்னைக்கு ஆந்திர பிரதேஷ்ல 92% ஹிந்து வாக்காளர்கள்னு ஒரு நிலைமை வந்து நிற்கும் போது அதிகப்படியா யாரு ரைட் விங் பேச போறோம், யாரு ஹிந்துத்துவா பேச போறோம், சனாதனம் பேச போறோம்ன்றவங்க ஆட்சி அமைக்கிறாங்க. எலெக்ஷனுக்கு முன்னாடி வரைக்கும் பவன் கல்யாண் என்ன ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்தாரு, எலெக்ஷனுக்கு அப்புறம் ஜெயிச்சதுக்கு அப்புறம் பவன் கல்யாண் என்ன பண்றாரு நல்லா கவனிச்சு பாருங்க. திருப்பதியில போய் விரதம் இருக்கிறாரு, அங்க பிரதர்ஷனம் பண்றாரு, தமிழ்நாட்டுல வந்து முருகர் கோவில்லாம் தரிசனம் பண்றாரு. பாஜகவோட நிலைப்பாட தமிழகத்துக்கு அவருக்கு என்ன சம்பந்தம்? தமிழகத்துல ஏன் நீங்க ஹிந்தி எதிர்க்கிறீங்க? அவர் அங்கிருந்து வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு. என்ன சொல்ல வர்றாருன்னா, பாஜக 3, நான் 6, சந்திரபாபு நாயுடு 45, பாஜகவோட 3 நான் எடுத்துக்கிறேன், நான் 10ஆ மாற பாக்குறேன்னு அவர் சொல்றாரு. சோ அது மாதிரி இங்க அவர் எடுத்துக்கிறேன்றாரு.
எல்லா அரசியலும் அவரே கையில் எடுத்துறாங்கிறாரா?
நான் வந்து இங்க பவன் கல்யாண் வெர்சஸ் ஜெகன்மோகன் ஒரு நரேஷனை செட் பண்ண போறேன். சந்திரபாபு நாயுடோட இடத்த நான் எடுத்துக்கிறதுக்கு அடுத்த தேர்தல் இல்லாட்டியும் அதுக்கு அடுத்த தேர்தல் நான் எடுத்துக்க போறேன்ற மாதிரி ஒரு ஆட்டிடியூட்ல அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர் இப்போ வந்து இடதுசாரிகள் வாக்கையோ இல்ல மைனாரிட்டிஸ் வாக்கையோ டார்கெட் பண்ணவே இல்லை. அவர் பாஜகக்கே ரீப்ளேஸ்மெண்டா பாஜக கூட இருந்தே செயல்படுறாரு. இப்ப அங்க யாரு மிகப்பெரிய ஹிந்துத்துவ லீடர்ன்ற கேள்வி போய்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி தமிழகத்துல திமுகக்கு எதிராக ஒரு ஓட்டு சேர்க்கணும்னா seeman அண்ணன் வரும்போதே இலை மலர்ந்தால் ஈழ மலர்னு உள்ள வராரு. திமுக எதிர்த்த அளவுக்கு அதிமுக எதிர்க்கல. ஜெயலலிதா அம்மா கூடவும் சரி, எடப்பாடி பழனிசாமி கூடவும் நல்ல ஒரு இணக்கமா இருக்கிறாரு. இன்னைக்கு வரைக்கும் வந்து பெருசா அவங்களுக்குள்ள பஞ்சாயத்து இல்லை. ஏன் அவரே சொல்றாரு, அஇஅதிமுக ஆட்சியில் இருக்கும்போது விஜயலட்சுமி பிரச்சனை பெருசா பேசப்படல, திமுக வந்தாதான் அதை கிளறி கிளறி விடுறாங்கன்னு சொல்றாரு. அப்போ ஒரு இணக்கம் இருக்கு, காமன் எனிமி, நம்ம ரெண்டு பேருக்கும் அவர் காமன் எனிமினா நம்ம நண்பர்கள்ன்ற ஒரு புரிதல் இருக்கு. இது ஏன் ஓட்டா ஒன்னா சேர்த்து ஆட்சியை மாத்தக்கூடாதுன்னு கேட்கிறேன்.
ஆனா ஏற்றுக்குவாங்களா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்போ நீங்க அதிமுக கூட கூட்டணி போனா இதற்கு முன்பு அவங்க செய்த ஊழல்கள்லாம் வந்து seeman அவர்கள் பதில் சொல்லணும். அதே மாதிரி விஜய் அவர்கள் கூட்டணி போனாலும் அதிமுக செய்யக்கூடிய தவறுகளுக்கு, அதிமுக செய்த தவறுகளுக்கு வந்து அவங்க பதில் சொல்லணும். அது தேவையா அப்படின்றதுல இப்போ நாங்கள் திமுக அதிமுக நாம் காங்கிரஸ் பிஜேபி எல்லாம் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படிங்கிறது தான் நாம் தமிழர் நிலைப்பாடா இருக்கு.
அது அந்த நிலைப்பாடெல்லாம் நான் குறை சொல்லலை, நான் அந்த நிலைப்பாடை உடைக்கணும், அதுதான் என்னோட பாயிண்ட்னு சொல்ல வரல. ஆனா நீங்க நாம் தமிழர் சீமானையும் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவையும் குறைச்சு மதிப்பிடுறீங்களோ நான் பயப்படுறேன். ஏன்னா அவங்களுடைய நிலைப்பாடு, அவங்களுடைய கொள்கை கோட்பாடு, அவங்களுடைய ஃபாலோவர்ஸ், தொண்டர்கள், இதெல்லாம் வந்து சீல்டு, ஃபிக்ஸ்டு, அப்படி ஈஸியா உடஞ்சு போற விஷயம் கிடையாது. இப்ப நாம் தமிழர் சீமான் யாரு, அவர் கொள்கை என்னைக்காவது யாராவது அவர் திராவிடத்துக்கு ஆதரவு சொல்லிட முடியுமா?
இல்ல.
அவர் பெரியாரிய இயக்கத்திலிருந்து வந்திருந்தாலும் சொல்ல முடியாது. அவர் தமிழ் தேசியம், திராவிடத்தை எதிர்க்கும் தமிழ் தேசியம்ன்றதை கட்டமைச்சிட்டாரு. இன்னைக்கு அவர் தமிழ் தேசியத்துக்காக திராவிடத்துக்குள்ள கூட்டணி போனா கூட அங்க இவர் தனியா தெரிவார். அங்க போய் ஒருவேளை 2011 மாதிரி ஒண்ணு நடக்கும்னு கணக்கு வந்ததுன்னா அப்ப எதிர்கட்சி தலைவரா இருக்க சூஸ் பண்ணுவார். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற எதிரி தான் பெருசு. அதே நீங்க விஜய் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் கூட்டணி போகும்போது அவர் நிலைப்பாடு என்னன்றது மக்களுக்கு தெரியாது.
அவர் தொடர்ந்து முதன்மை சக்தியாக தான் நாங்க வரோம் அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல இல்ல, நான் விஜய் வந்து கூட்டணிக்கு போகணும்னு நான் சொல்ல வரல, விஜய் கூட்டணிக்கு போறாருன்னு நான் சொல்ல வரல.
கூட்டணின்னு வந்தாலும்
என்னுடைய கணிப்புப்படி விஜய் கூட்டணிக்கு போக மாட்டாரு. விஜய் கூட்டணிக்கு போனா என்ன ஆகும்னு சொல்ல வரேன். விஜய் கூட்டணிக்கு போகும்போது ஓஹோ இவர் திராவிடத்துக்கு ஆதரவானவர், தமிழ் தேசியம் இரண்டாம் குழந்தை, ஸ்டெப் பிரதர் ஆட்டிடியூடு, இவருக்கு திராவிடம் தான் முக்கியன்ற பாயிண்ட் வரும். ஏன்னா விஜயோட ஃபுல்லஸ்ட் கண்ட்ரோல் ஆட்டிடியூடு எதை நோக்கி இருக்கு, பாலிசி எதை நோக்கி இருக்குன்னு நம்மளை விடுங்க, அவங்க தொண்டர்களுக்கே ஃபுல்ஸா தெரியாது. அவங்களுக்கு விஜய் தான் பிரதானம் கொள்கையை தாண்டி. ஆனா சீமானுக்கு அந்த பிரச்சனை வராது.
இப்ப அதிமுக குறித்து சொல்லுங்க. அப்ப அதிமுக வந்து seeman அவர்களையும் எதிர்பார்க்குது, விஜய் அவர்களையும் எதிர்பார்க்குதுன்னு பார்க்க முடியுமா? ஆனா பிஜேபி பத்தியும் பேசிடலாம். இப்ப பிஜேபி பத்தி கேட்டுட்டு இருக்கும்போது இதற்கு முன்பு வரை கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க அதிமுக. ஆனா இன்னும் 6 மாதத்துக்கு பிறகு பார்க்கலாங்க, பாருங்க அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி அவர்கள் சொல்றாங்க. அப்போ அதிமுகவுக்கு வந்து எந்த கூட்டணி வந்து சரியான ஒரு கூட்டணியை 26ல இருக்குன்னு எதிர்பார்க்கலாம்?
தமிழ்நாட்டை தவிர வேற எந்த மாநிலத்துல இந்த தேர்தலா இருந்தாலும் நான் பாஜகன்னு சொல்லிடுவேன், கண்ணை மூடிட்டு சொல்லிடுவேன். ஆனா பிரச்சனை என்ன, இது தமிழ்நாடு. இங்க பாஜகவுக்கு ஒரு எதிர்ப்பு இருக்கு. இல்லப்பா என்ன 2024ல 18% வாக்கு வங்கி வாங்கினாங்கன்னு நீங்க சொல்லலாம். அது வந்து வேற கணக்கு. முதல்ல மத்தியில நடந்த தேர்தல், அங்க முதல்வரை தேட மாட்டோம், பிரதமரை தேடுவோம். இருக்கிறதுலே ஸ்ட்ராங்கஸ்ட் பிரதமர் வேட்பாளர் யாரு? நரேந்திர மோடி. அவருக்கான ஒரு வாக்கு வங்கி இங்க இருக்கதான் செய்யும். ரெண்டாவது, அவங்க கூட்டணியில் இருந்த பாமக எடுத்த சீட்ஸ் எது எது, அவங்களோட ஸ்ட்ராங் ஹோல்டு இருக்க சீட்ஸ். ஸோ அவங்களுக்கு ஒரு பெரிய ஓட் ஷேர், நான் ஒரு 8% ஓட் ஷேர் அவங்களுக்கு வைக்கிறேன். பாஜகவோடது ஒரு 10% ஓட் ஷேர்னு வைக்கிறேன். இந்த 10% ஓட் ஷேர் யாரோடது? திமுக எதிர்ப்பு, பட் பாஜகவும் ஐ மீன் அதிமுகவும் வேணாம்னு சொல்றவங்க ஓட்டு. இன்னைக்கு அந்த ஓட்டை கிளைம் பண்றதுக்கு விஜய் வந்துட்டாரா? ஒரு ஆளுக்கு பாதின்னு பிரிச்சுக்கோன்னு வச்சுக்கோங்க. பாமக கூட்டணி போலன்னா பாஜகவோட வாக்கு வங்கி 5% இந்த கணக்குப்படி. ரெண்டாவது, பாஜக மாதிரி ஒரு பெரிய ஆளு இந்த ஊர்ல மட்டும் சின்னவனா இருக்கணும், உள்ள கூட்டு வந்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் நடக்கிற ஏக்நாத் ஷிண்டே மாதிரியான எபிசோட்ஸ் தமிழகத்தில் நடக்க வாய்ப்பு உண்டு. இந்த பயம் அதிமுகவுக்கு எப்பயுமே இருக்கும். ஸோ பாஜகவை கூட்டணியில் வைக்க வேண்டாம், அவங்ககிட்ட நல்ல இணக்கமா வச்சுப்போம். இப்ப கூட்டணி வேண்டாம், தேர்தலுக்கு பிறகு நம்ம போஸ்ட் போல் அலையன்ஸ் வேணா போய்க்கலாம்.
நீங்க உங்களோட செலக்டட் பாக்கெட்ஸ் எடுத்து நல்லா ஒர்க் பண்ணி 10 சீட்டு 8 சீட்டு ஜெயிச்சுட்டு வாங்கன்னு சொல்லி அவங்கள
ஆனா அப்படி ஒரு நிலைப்பாட்டுல இருந்தா இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து வாக்கு செலுத்துவாங்க. ஏன்னா இஸ்லாமியர்கள் வந்து 2024 தேர்தலே கூட்டணி இல்லைன்னு சொன்னாலும் எடப்பாடி அவர்கள் கடுமையா வந்து மோடி அவர்களை எதிர்க்கல. அதனால வந்து வாக்கு செலுத்துவோமா என்னன்னு எதிர்பார்த்தாங்க, வாக்கு செலுத்துவோமா வேணாமான்னு பார்த்தாங்க. அதே மாதிரி தானே 26லயும் இருக்கும். நான் நாளைக்கு வந்து பிஜேபி கூட வந்து அவங்க போயிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படிங்கிறதானே பார்ப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி எதிர்த்தா, கடுமையா எதிர்த்தா தானே வாக்குகள் வரும்.
அதுதான் நீங்க போஸ்ட் போல் அலையன்ஸ்ன்னும் போது
நீங்க ஆந்திராவை சொன்னீங்களா, ஆந்திராவோட அரசியல் வந்து தமிழ்நாட்டுல இல்ல. இப்ப அங்க வந்து பவன் கல்யாண் வந்து இந்து ஓட்டு எல்லாம் வாங்கணும்னு எதிர்பார்க்கறல. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிஜேபி கூட போனார்னா ஓட்டு குறையும் தான் செய்யும் தமிழ்நாட்டை பொறுத்த.
இல்ல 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 நான் வந்து நீங்க ஆந்திராவையும் தமிழையும் வந்து தமிழ்நாட்டையும் கம்பேர் பண்றதுக்கு ஒரு நியாயமான காரணம் இருக்கு. இங்க ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு பேரலான ஒரு லைன் ஒன்று ஓடும். அது நம்ம கன்ஃபார்மா கண்ணுக்கு தெரியாது, ஆனா நீங்க உணர முடியும். இங்க எம்ஜிஆருடைய எழுச்சியும் அங்க என்டிஆரோட எழுச்சியும் ஒரே நேரத்தில் நடந்தது. அங்க அவரை தொடர்ந்து ஆட்சிக்கு வந்த சந்திரபாபு நாயுடுவும் இங்க எம்ஜிஆரை தொடர்ந்து ஆட்சிக்கு வந்த ஜெயலலிதா அம்மாவும் ஒரே காலகட்டத்தில் நடந்தது. இன்னைக்கு விஜய் ஆட்சிக்கு அரசியலுக்கு வர்றதும் பவன் கல்யாண் அங்க துணை முதல்வராக இருக்கிறதும் ஒரே காலகட்டத்தில் நடக்குது.
ஆனா அவரோட அரசியல் நீண்ட காலம் இல்லை.
அது வேற. நான் அதான் சொல்றேன், நீங்க வந்து இந்த பயணத்தை மட்டும் கம்பேர் பண்ணிக்கங்க. அந்த அவங்க எடுக்கிறது வந்து திராவிடம்னு ஒரு கான்செப்டே கிடையாது. இங்க திராவிடம்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. இதெல்லாம் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. நான் சொல்றது இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டை மட்டும் சொல்றேன்.
நடிகரா சொல்ல வரீங்க.
இந்த எலெக்ஷன் ரிசல்ட்ல புதுசா ஒருத்தர் வரும்போது என்ன மாதிரியான ஒரு டிஃபரன்ஸ் வரும் அப்படின்றது மட்டும் நான் சொல்றேன். இங்க அங்க பவன் கல்யாண் ரைட் விங் பாஜக அப்படின்னு சொல்றேன். இங்க நாம் தமிழர் திமுக எதிர்ப்பு அப்படின்னு சொல்றேன். அங்க காங்கிரஸ் எதிர்ப்பு, இங்க திமுக எதிர்ப்பு. இதுக்குள்ள போனீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகும். நான் சொல்றது அந்த மாதிரி அவர் எடுத்து ஜெயிக்கும் போது இங்க திமுக எதிர்ப்புல ஸ்டார்ட் பண்ண seeman, அதிமுக மேல பெரிய வருத்தம் இல்லாத seeman ஒன்று சேர்ந்தால் வெற்றி வாய்ப்பு அதிகம். விஜய்க்கு போகும்போது விஜயோட ஸ்டாண்ட் என்னன்றது கன்ஃபியூஸ் ஆகும். விஜய்க்கு தன்னுடைய வாக்கு என்னன்றது தெரிஞ்சுக்கிறதுல ஒரு ஆர்வம் இருக்கும். ஸோ அஇஅதிமுக பிளஸ் நாம் தமிழருக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கும்.
பிஜேபி கூட போனா பிஜேபி கூட
தேவைப்பட்ட போஸ்ட் போல பிஜேபி எடுத்துக்கலாம். பிஜேபி உள்ள வந்துட்டா கணக்கு மாறிடும். தமிழகத்துல பிஜேபிக்கு ஒரு எதிர்ப்பு வாக்கு தான் இருக்கு. 18% 2024ன்னு சொன்னாலும் 2026ல அது நடக்காதுன்றது என்னுடைய கணக்கு. ஸோ பிஜேபியை போஸ்ட் போல்ல வச்சுக்கலாம், நீங்க ஜெயிச்சுட்டு வாங்க, நாங்க உங்களுக்கு கூட்டணியில சேர்த்துக்கிறோம். ஒரு கணக்குக்கு சொல்றேன், ஒரு 90 சீட்டு வந்து அஇஅதிமுக ஜெயிக்கிறாங்க, நாம் தமிழர் ஒரு 15-20 சீட் ஜெயிக்கிறாங்க. ஷார்டேஜா இருக்கக்கூடிய ஒரு 5-6 சீட்டை வந்து பாஜக கொடுக்குறாங்க. இந்த போஸ்ட் போல் அலையன்ஸை மக்கள் எதுவும் சொல்ல முடியாது. அது சேம் டைம் இது வாக்கை வந்து பாதிக்காது.
ஆனா பாஜக வெற்றி பெற மாதிரியான சூழல் இருக்கு. ஏன்னா அதிமுக கூட கூட்டணி வச்சுதான் 21ல வெற்றி பெற்றாங்கல்ல.
அதை தான் சொல்லுவாங்க, அதை தான் அவங்க சொல்லுவாங்க. நீங்க சொல்றீங்களா 18% வச்சிருப்பீங்க அப்படின்னு பாஜக காரங்க சொன்னா, அந்த 18% வச்சு ஒரு 10 சீட்டு ஜெயிச்சுட்டு வாங்க, நம்ம இங்க பங்கு பிரிச்சுக்கலாம் ஆட்சியிலன்னு சொல்லுவாங்க. முடிஞ்சா ஜெயிச்சுட்டு வாங்கன்னு அர்த்தம்.
இன்றைக்கு பாஜக அந்த நிலைப்பாடுல இருக்கா? ஏன்னா 24ல வந்து ஒரு தனியா ஒரு கூட்டணி அமைச்சு அவங்க வந்து வாக்கு சதவீதத்தை வந்து காமிச்சாங்க. 26ல வந்து இது மாநில தேர்தல்ங்கிறதுனால திமுகவோ அதிமுகவோ அல்லது இன்னொரு மாநில கட்சியோ அப்படிங்கிற ஒரு சூழல் தான் இருக்கும். இப்ப இந்த முறையும் வந்து பாஜக வந்து தனியா நிக்கிறோம், நாங்க ஒரு தனி கூட்டணி வைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு சாத்தியக்கூறு இருக்கா?
வாய்ப்பே இல்லை. பாஜகவுக்கு அந்த தைரியம் இருக்கவே இருக்காது இந்த வாட்டி. ஏன்னா அண்ணாமலை வந்து
மக்கள் நல கூட்டணி பார்ட்டு ஆயிரும் அது. அதே
அண்ணாமலை வந்து இத்தனை வருஷம் 2021 மாநில தலைவர் ஆகும்போது அவர் சில விஷயங்களை சொன்னாரு. தமிழக பாஜக இதெல்லாம் ப்ராப்ளமா இருக்கு, இதெல்லாம் சரி பண்ணணும்னு சொல்லி உள்ள வந்திருக்கிறாரு. அதுக்கேற்ற மாதிரி அவர் ஏகப்பட்ட ஆக்டிவிட்டிஸ் பண்ணியிருக்கிறார். அது எண்மண் எண் மக்கள் பயணமா இருக்கலாம், அதுக்கப்புறம் அவர் எடுத்துக்கிட்டு போராட்டம் நடத்துற ஏகப்பட்ட பிரச்சனையா இருக்கலாம். அது டிஎம்கே ஃபைல்ஸ்னு ஆரம்பிச்சது, திருப்பரங்குன்றமா இருக்கலாம், இன்னைக்கு டாஸ்மாக் ஓலா இருக்கலாம். ஏகப்பட்ட விஷயங்களை முன்னெடுத்து தமிழகத்துல நான் ஒரு வாக்கு சதவீதத்தை உருவாக்கி இருக்கிறேன்னு சொல்லி அவரோட மேலிடத்துக்கு அவர் காமிச்சுக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு அதை தனியா போய் அந்த 18% காமின்னு சொன்னா காமிக்க முடியும் இல்லைன்றது ரெண்டாவது பட்சம். அந்த ரிஸ்க் எடுப்பாரா? எடுக்க முடியாது. ஏன்னா இத்தனை வருஷம் என்ன ஆச்சுன்றது தெரியும். ஒருவேளை விஜயே அவருக்கு 18% இருக்கட்டும் பாஜக, அதை விஜய் பாதி பிரிச்சுட்டு போனா கூட இதை சொல்ல முடியுமா ஒரு காரணமா? 2024 கட்சி ஆரம்பிச்ச ஒருத்தர்கிட்ட பாதி பர்சன்டேஜ் வாக்கு பறி கொடுத்துட்டேன்னு சொல்ல முடியுமா? முடியாது. ஸோ அட் எனி காஸ்ட் கூட்டணிக்குள்ள போய் வரக்கூடிய ஓட்டு என்னோடதுன்னும் சரீர வாக்கு வங்கி வந்து கூட்டணி கட்சியாளன்னு சொல்றதுக்கு எத்தனிச்சாலும் எத்தனிப்பாங்களே ஒழிஞ்சு தனியா போறது ஒரு பெரிய ரிஸ்க் கேம்.
இல்ல, பாமகவுக்கும் அதிமுகவுக்கும் அதுதான் சிக்கலா போணுச்சு. ஏன்னா எங்களோட ஓட்டை வச்சுதான் நீங்க ஆட்சியை வந்து வச்சிருந்தீங்க, 18 எம்எல்ஏக்கள் வந்து வெற்றி பெற்றிருந்தீங்க அப்படின்ட்டு பாமக சொன்னது.
கரெக்ட்.
அதே மாதிரி அதிமுகவுக்கும் அந்த நிலைப்பாடு தான், அதே தான் பிஜேபி எடுப்பாங்கன்னு சொல்ல வரீங்க.
ஆமா, இப்ப நீங்க சொல்லுங்க, இப்ப பாமக கூட்டணியில இருந்தாங்க 2024 தேர்தலில். ஏன் இருந்தாங்க? அது மத்திய தேர்தல், அங்க சென்டர் ஆஃப் ஃபோக்கஸ் வந்து நரேந்திர மோடி.
ஓகே.
இன்னைக்கு delimitation அனைத்து கட்சி கூட்டம் விட்டா முதல் ஆளா போறாங்க. மும்மொழி கொள்கை வெர்சஸ் இருமொழி கொள்கைன்னு வந்தா முதல் ஆளா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஏர்போர்ட்ல வச்சு சார் கூட்டணி ஆச்சே என்னன்னு கேட்டா பார்க்கலாம்னு சொல்றாரு. நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா அவங்க வேண்டான்னு அவர் சொல்ல வர்றாரு. யார்கிட்ட நீங்க வந்து இல்லைங்க கூட்டணி இல்லைன்னு சொன்னா யார்கிட்ட போவீங்கன்னு கேட்பாரு. அதுக்கு பதிலுன்ற ஒரே காரணத்துக்காக பார்க்கலாம். டியூ கோர்ஸ்ல ஒருவேளை விசிகா இங்க வந்து திமுக கூட்டணியை சீல் பண்ணிட்டாங்க, பாமகவுக்கு வழி இல்லைன்னா அதிமுக. ஒருவேளை வேல்முருகன் இங்க இருந்து கோச்சிட்டு அதிமுக போய் சீட்டு 2 சீட் 3 சீட் போதும் நிக்கிறாருன்னா அப்ப பாமகவை ஒண்ணு சேர்த்து ஒரு அலையன்ஸ், ஒரு கூட்டணி புரிந்துணர்வு அடிப்படையில் சேர்க்கவும் வாய்ப்பு இருக்கு. ரெண்டுமே இல்லாத பட்சத்தில் தான் பாஜக.
இப்ப திடீர்னு வந்து இப்ப வேல்முருகன் அவர்களுக்கும் திமுகவுக்கும் ஒரு மோதல் போயிட்டே இருக்கு. இதற்கு முன்பே வந்து பேசியிருந்தாங்க, நிறைய சிக்கல்கள்ல பேசியிருந்தாங்க. இருந்தாலும் இப்போது வந்து அதிகமா இருக்கு. கூட்டணியிலேருந்து இருக்கணுமா வேணாமா அப்படிங்கிறத முதல்வர் தான் முடிவு பண்ணுவார் அப்படின்ட்டு வேல்முருகன் அவர்கள் பேசுறாங்க. இது என்ன காரணம்? இந்த முட்டல் மோதல் வந்து தேர்தல் தான் காரணம்னு பார்க்க முடியும்.
ஆமா, கண்டிப்பா தேர்தல் தான் காரணம். ஏன்னா இந்த 4 ஆண்டு கால பயணத்துல இந்த மாதிரியான குறை நிறைகள் 1.5 வருஷத்துலேயே தெரிஞ்சிருக்கும். 1.5 வருஷத்துல கொடுத்த மரியாதை எனக்கு 4.5 வருஷத்துல கொடுக்கலன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு அஇஅதிமுகவோட கூட்டணி போறது பெட்டரா இருக்கும் அப்படின்னு வேல்முருகன் நினைக்கலாம். வேல்முருகனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழ் தேசியமும் பின்புலமா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீங்க நாம் தமிழ்ல இருந்து பிரியக்கூடிய சில பேர் அங்க போய் சேர்றதையும் பாக்குறோம். இல்லைன்னா seeman உள்ள போகாத பட்சத்துல ஒரு மினிமம் கிரைட்டீரியால அஇஅதிமுக கூட்டணிக்கு seeman வரலன்னு வச்சுக்கோங்களேன், நான் வரல, நான் வரவே மாட்டேன், நான் தனியாக தான் நிற்பேன், seeman ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாருன்னா அஇஅதிமுக தமிழ்நாடு வேல்முருகனுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறு அதிகம். சீமானுக்கு 30 சீட்டு கொடுக்கறதுக்கு வேல்முருகன் 5 சீட்டு கொடுத்தாலே
இப்போ கூட்டணி கணக்குகள் இருக்குல்ல, இப்போ வந்து திமுக கூட்டணியில வந்து கம்யூனிஸ்ட் 2 கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க, காங்கிரஸ் இருக்கு, அதே மாதிரி இப்போ வேல்முருகன் அவர்கள் இருக்காங்க, விசிகா இருக்கு, இந்த மாதிரி நிறைய கட்சிகள் இருக்கு, ஒரு 10 கட்சி கூட்டணி இருக்குன்னு சொன்னாலும் கூட இந்த எண்ணிக்கை தான் வந்து அந்த வாக்குகளா இருக்குன்னு பார்க்க முடியுமா? இல்ல மக்கள் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்களா திமுக?
இல்ல, இந்த எண்ணிக்கைக்கு வந்து என்னைக்குமே பலம் கிடையாது. இது வந்து இந்த கூட்டணி என்ன சொல்லுது அப்படின்றதுதான் இவங்களுடைய பலம். இப்போ இந்த கூட்டணிக்குள்ளவே நீங்க வந்து ஒரு பாஜகவை சேர்க்கறீங்க, காங்கிரஸை ரிமூவ் பண்ணிட்டு பாஜகவை சேர்க்கறீங்கன்னு ஒரு பேச்சுக்கு சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை, இருந்தாலும் சொல்றேன். அன்னைக்கு இதே மாதிரி ஒரு தேசிய கட்சிக்கு வர இன்னொரு தேசிய கட்சி வந்திருக்குன்னு மக்கள் பார்ப்பாங்களா? கிடையாது.
கிடையாது.
இன்னைக்கு இவங்க சொல்லக்கூடிய ஒரு சுயமரியாதையா இருக்கட்டும், தமிழ் இருமொழி கொள்கையா இருக்கட்டும், திராவிடமா இருக்கட்டும், பெரியாரா இருக்கட்டும், இது எல்லாமே ஒருமித்த குரல்ல ஒரே விஷயத்த பேசுறாங்க இந்த 5 பேரும்.
ஓகே.
அது எந்த இடத்துலயுமே மாற்று கருத்து இல்லாம நீங்க பல கூட்டணியில பார்க்கலாம். ஒண்ணும் இல்லை, ரொம்ப சிம்பிளான எக்ஸாம்பிள், பாஜக பாமக கூட்டணி எடுத்துக்கோங்க. கூட்டணியில ஒருத்தர் மும்மொழி கொள்கை சொல்றாங்க, ஒருத்தர் இருமொழி கொள்கை சொல்றாங்க. இந்த மாதிரி கூட்டணிகளை மக்கள் ஏத்துக்கிறது இல்லை, நம்புறது இல்லை.
சாதிவாரி கணக்கெடுப்புலையும் இவங்க வேணும்னு சொல்லுவாங்க, அவங்க வேணாம்.
கரெக்ட், மாறும். இப்ப நாளைக்கே வந்து எங்களுக்கு உள்விட ஒதுக்கீடு வேணும், அதுக்கு நீங்க கணக்கெடுத்தீங்களா? இல்ல, எடுக்க மாட்டோம்னு அவங்க சொல்லுவாங்க, இவங்க எடுக்கணும்னு சொல்லுவாங்க, மாறும். இந்த மாதிரி கூட்டணிகளை மக்கள் ஏற்கிறது இல்லை, மதிக்கிறது இல்லை. ஆனா ஒருமித்த குரல்ல உள்ள பூசல்கள் இருந்தாலும் மக்கள் அப்படின்ற வரும்போது அந்த அணுகுமுறை, பார்வை ஒரே மாதிரி இருந்தா அதுக்கு ஒரு தனி மரியாதை உண்டு.
இன்றைய சூழல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஏன்னா 2024 தேர்தல் வந்து பாராளுமன்ற தேர்தல், அதுல பிஜேபி வரணுமா காங்கிரஸ் வரணுமா அப்படின்னு இருந்துச்சு, இந்திய கூட்டணி வரணுமான்னு இருந்துச்சு. ஆனா இன்றைக்கு 26 தேர்தலுக்கு முன்பு வந்து இப்ப திமுக ஆட்சி எந்த மாதிரி இருக்கு, இப்ப மக்களுக்கு எல்லாமே செஞ்சுட்டாங்களா, அதே மாதிரி சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு, பெண்கள் பாதுகாப்பு எப்படி இருக்கு அப்படின்னு பல்வேறு விதங்களா ஒரு கேள்விகள் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி தலித் பாதுகாப்பு, இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியல் போயிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இப்போ மக்கள் வந்து இந்த கருத்தியல் ரீதியா திராவிடம் அந்த அரசியலே 26லயும் பார்ப்பாங்களா, இல்ல மக்கள் பிரச்சனைகள் வந்து பேசப்படுமா 26 தேர்தல்?
இல்ல, முதல்ல மக்கள் இந்த கருத்தியலை பார்க்கறதே கிடையாது. மக்களோட என்னுடைய கணிப்புல மக்களுக்கு தேவை முதல் முதல்ல அவங்க பார்க்கறது ஒரு நிலையான ஆட்சி. எந்த ஒரு கூட்டணி கிட்ட போகும்போது ஸ்திரமான ஒரு கூட்டணியா இருக்கு, நிலையான ஒரு ஆட்சி அமையும், தலைமை வலுவா இருக்கு, பலமா இருக்குன்றதுதான் மக்களுடைய முதல் எதிர்பார்ப்பா இருக்கும். இன்னைக்கு அஇஅதிமுக எந்த இடத்துல குறைஞ்சிருச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன் மக்களோட அபிமானத்துல இருந்து அவங்க கொஞ்சம் சற்று பின்தங்கி இருக்காங்கன்னு நினைக்கிறீங்கன்னா, அவங்க பாஜக கூட போன கூட்டணி 2019 21ல இப்ப பாஜக உள்ள வந்து டேக் ஓவர் பண்றதுக்கு இந்த கட்சி வழி விட்டுடுமோன்னு அவங்க பயப்படுறாங்க. இன்னொரு சிவசேனா எபிசோடு இங்க வேணான்றதா மக்களோட எண்ணம். மக்கள் அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடவே கூடாது. அந்த எண்ணம் திமுக கூட்டணி மேல வரவே இல்லை. சோ இவங்க வந்து இந்த இவங்களோட கருத்தியல், உட்கட்சி பூசல், அவங்களோட கருத்தியலுக்குள்ள வரக்கூடிய சின்ன பிரச்சனை, இப்ப விசிகா கூட்டணியிலே இருக்கிறாங்க, ஆனா வேங்கைவயல் இன்சிடென்ட், இதெல்லாம் மக்கள் புரிஞ்சுக்குவாங்க, யதார்த்தத்தை புரிஞ்சுக்குவாங்க. ஆனா கட்சி தலைமைக்கோ இல்ல ஆட்சிக்கோ ஒரு பங்கம், ஒரு குந்தகம் விளைவிக்கும்னா அது மக்களுக்கு ஏற்புடையதா இருக்காது.
இப்போ பலமான ஒரு கூட்டணி எதிரில் வந்தா மட்டும்தான் வெற்றி சாத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க.
பலமான கூட்டணின்றதை தாண்டி இதே மாதிரி எடுத்த நிலைப்பாடு ஒரு குரலில் பயணிக்கிற ஒரு கூட்டணியா இருக்கணும். அந்த இடத்துக்கு இப்ப seeman அண்ணன் வந்து கூட்டணி அதிமுக கூட போறேன்னு ஒரு முடிவு எடுத்தாருன்னா, இன்னையில இருந்து இன்னொரு 3 மாச காலத்துக்குள்ள அது முடிவு பண்ணி ஒரு அணியில அஇஅதிமுக, தேமுதிக, நாம் தமிழர், பாமக ஒரு அணியில நின்னாங்கன்னா வாய்ப்பு.
அப்போ பாஜக வந்து போஸ்ட் போல பேசிக்கலாம் அப்படின்னு தான் அவங்க எடுக்கணும்.
இப்போ அதிமுக பொறுத்த வரைக்கும் இப்போ டிடிவி தினகரனா இருக்கட்டும், அமமுக கட்சியா இருக்கட்டும், அது சசிகலா அவர்களாக இருக்கட்டும், ஓபிஎஸ் அவர்களாக இருக்கட்டும், இப்போ அவங்கெல்லாம் வந்து உள்ள வரோம், நாங்கள் வந்து நிபந்தனை இல்லாம வரோம் அப்படின்னு சொல்றாங்க. எங்க கிட்ட வாக்குகள் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த அதிமுக ஒருங்கிணைந்தால் மட்டும்தான் வெற்றிக்கான சாத்தியமா? ஏன்னா அவங்களுக்கான வாக்குகள் இருக்கா அப்படின்னு.
இல்ல, அவங்களுக்கான வாக்குகள் இருக்கு, அதை நான் மாற்று தெரிவிக்க மாட்டேன். ஏன்னா வந்து தென்னகத்துல முக்கியமா வந்து மதுரை தேனி பெல்ட்ல இப்ப இருக்கக்கூடிய அஇஅதிமுகவுக்கு ஒரு சிறு எதிர்ப்பு இருக்கு. அது சிறு எதிர்ப்பா பெரு எதிர்ப்பான்றது களத்துல தெரியும். ஆனா ஒரு எதிர்ப்பு இருக்கு அப்படின்றது வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த சமுதாய மக்கள் மத்தியில நான் பேசும்போது நிறைய பேர்கிட்ட கேள்விப்பட்டிருக்கேன்.
இப்ப அந்த 10.5 இடஒதுக்கீடு கொடுத்த பிறகுன்னு சொல்ல வரீங்களா?
கரெக்ட். 10.5 இடஒதுக்கீடு ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க வந்து ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், டிடிவியா இருக்கட்டும், சசிகலா அம்மாவா இருக்கட்டும், இவங்கெல்லாம் ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவங்க. இந்த சமுதாயமே வந்து எங்களை வந்து நீங்க வெளியே தள்ளிட்டீங்க, எங்க தலைவர்களை வந்து மதிக்கலைன்ற ஒரு எண்ணத்துக்குள்ள வரும்போதுதான் அந்த நீங்க வந்து தேவரையா
ஆனா அதிமுகக்குள்ளே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள்ல மற்றவங்க இருக்காங்கல்ல, இப்ப எம்எல்ஏக்களா இருக்காங்க, அவங்களும் இருக்காங்க தானே.
இல்ல, நீங்க எம்எல்ஏக்களை வந்து தலைவர்களை பார்க்க முடியாது. எம்எல்ஏக்கள் வந்து மக்களின் பிரதிநிதிகள் மட்டுமே. மக்கள் தலைவர்களை ஐகான்ஸா யார் யார் ஐடென்டிஃபை பண்றாங்களோ அவங்களோட தான் தன்னோட சமுதாயத்தையோ மதத்தையோ இணைச்சி பொருத்தி பார்த்துக்குவாங்க. அந்த வகையில இவங்க உள்ள வரும்போது ஒரு வாய்ப்பா தான் இருக்கும். ஆனா எடப்பாடி பழனிசாமி பயப்படுற மாதிரி உள்ள வந்து திரும்ப கட்சிக்குள்ள அவர் கன்சால்டேட் பண்ணி வச்சிருக்கிற கட்சிக்குள்ள நான் தலைவர் நீ தலைவர்ன்ற பிரச்சனை வந்துடாம இருக்கும் அப்படின்னா அது சேஃப். மேபி எப்படியும் ஒரு கூட்டி குறைச்சு பேசி ஒரு சமாதானத்துக்கு வர்றதுதான் வழியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்ப இறுதியா ஒரு கேள்வி. இப்போ தொடக்கத்துல பேசியிருந்தோம் தவெக கூட்டணி குறித்து பேசியிருந்தோம். இப்போ தவெக வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதை விசிகா குறித்து தான் சொல்றாங்க அப்படிங்கிற விவாதம் பெருசா போனுச்சு. அதற்கு பதில் கொடுத்திருந்தாரு திருமாவளவன் அவர்கள். அது பெரிய ஒரு சிக்கலாக போயிருந்துச்சு. இப்போ ஆதவ அர்ஜுன் வந்து விசிகாவிலேருந்து தவெக போயிட்டாரு. இப்போ தவெக வந்து விசிகாவை இழுக்க பாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விவாதம் போயிட்டு இருக்கு. ஆனா விசிகாவோட நிலைப்பாடு என்னவா இருக்கு இப்போ இந்த தேர்தலில் வந்து எப்படி இருக்கு? ஏன்னா அவங்க 25 சீட்டு வேணும்னு கேட்கறாங்க, திமுக கூட்டணியில இருப்போம். திருமாவளவன் அவர்களே சொல்றாங்க சீட்டு அதிகமா கேட்டாலும் கேட்போமே தவிர மாற மாட்டோம்னு சொல்றாங்க. அவங்களோட நிலைப்பாடு 26 தேர்தலில் எப்படி இருக்கும்னு சொல்றாங்க.
அதுதான் நீங்களே சொல்லிட்டீங்க. 26 தேர்தல் பொறுத்த வரைக்கும் எங்க கூட்டணி ரொம்ப பலமா இருக்கு. இந்த கூட்டணிக்கு ஒரு குந்தகம் விளைவிக்கிற எண்ணத்துல விசிகா கிடையாது. நாங்க கூட கேட்போம், ஆட்சியில பங்கு கேட்போம், கொடுக்கலனாலும் இங்கதான் இருப்போம் அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க. நீங்க வந்து தவெகவும் விசிகா இன்சிடென்ட்டை பொறுத்த வரைக்கும் அது ஒரு கன்ஃபியூஷன் தான். ஏன்னா வந்து பெரியாரையும் அம்பேத்கரையும் முன்னிறுத்துறாங்க. ஆட்சியில பங்கு அப்படின்ற வார்த்தை அதுக்கு முன்னாடி விசிகா இங்க வந்து ப்ரப்போஸ் பண்றாங்க திமுக கூட்டணியில. எங்களுக்கும் கூட்டணியில ஆட்சியில பங்கு இருந்திருந்தா நிறைய விஷயங்களை எங்களால ஃபேஸ் பண்ணி வந்திருக்க முடியும். வேங்கை வயல் மாதிரி மதுரையில கொடியேற்றுறது வந்த பிரச்சனை மாதிரியான விஷயங்கள் எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஏதுவா இருந்திருக்கும். இந்த நிலைப்பாட்டுல இருக்கிற திமுகவே கொடுக்கலாம் எப்படின்ற ஒரு கேள்வி வரும்போது அதை விஜய் சொல்லும் பொழுது இது பொருத்தி பார்க்கப்பட்டது. விஜய் விசிகாவை கூப்பிடவும் இல்லை, விசிகா விஜய்க்கு பதிலும் சொல்ல வேண்டிய தேவை ஏற்படலை. அது வந்து அந்நேரத்துக்கு அந்த சூழல்ல ஏற்பட்ட ஒரு பிரச்சனை. ஆன் the other hand இன்னைக்கு திமுக தான் எங்க கூட்டணி, நாங்க எதுக்காகவும் வெளியில போல, இந்த கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் வேண்டான்னு இப்பவே ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே திருமா அண்ணன் வந்து தெளிவுபடுத்திட்டாரு. இது இன்னொன்னாவும் நான் பாக்குறேன்.
நம்ம அன்புமணி ராமதாஸ் டாக்டர் சொல்லியிருந்த மாதிரி, ஒருவேளை அவர் பாஜக கூட்டணில இருந்து வெளியில வராரு, இருமொழி கொள்கை சாதிவாரி கணக்கெடுக்க தான் அவர் வந்து விருப்பப்படுறாரு, அவர் வந்து திமுகவுக்கு ஆதரவு கொடுத்தா அன்னைக்கு வந்து விசிகாவா பாமகவான்ற ஒரு கிரிட்லாக் வந்து நிக்காம நான் தெளிவா தான் இருக்கிறேன், நீங்க எதுவும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்கன்ற ஒரு தெளிவும் பாக்குறேன்.
இப்ப அரசியல் சூழல் எப்படி இருக்கு? இப்போ விசிகா வந்து திமுக கூட்டணியில இருக்காங்க. இப்போ ஒருவேளை பாமக வந்து திமுக கூட்டணியில் வராங்கன்னா வாக்கு சதவீதமா யாருக்கு அதிகமா இருக்கும்னு பார்ப்பாங்க? இல்ல கருத்தியல் ரீதியாவோ அரசியல் ரீதியாவோ எதை சூஸ் பண்ணுவாங்க திமுக பொறுத்தவரைக்கும்?
எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு விசிகாவை தான் சூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா விசிகா வந்து ஒரு ப்ரூவன் டீம். ஒரு டீம் ப்ரூவ்டா இருக்கும்போது அதுல இருந்து ஒருத்தர் ரிமூவ் பண்ணிட்டு இன்னொருத்தர் பிளேஸ் பண்ணும்போது இதே இணக்கம் வரும்னு சொல்ல முடியாது. அந்த இணக்கத்திலே பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. அந்த தலைவர்கள் மத்தியில ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்ல, அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கை சீர்குலைக்கிறதுக்கு விருப்பப்பட மாட்டாங்க. அட் the same time வந்து அவங்களுக்கு அப்படிதான் வந்து வன்னியர்கள் வாக்கு வேணும்னா ஒரு சின்ன if case போட்டு அவர் அன்புமணி ராமதாஸோட அக்கா மகனுக்கு வந்து ஒரு இளைஞரணி பதவி கொடுத்து அவரை ஏத்துக்கல. அவரையோ இல்ல காடு வெட்டியாரோட மகன் மகள் மருமகன் இருக்கிறாங்க, அவங்களையும் ஆதரிக்க கூட வாய்ப்பு இருக்குமே தவிர,
இல்ல அவங்கள வளர்த்து வர்றதுக்கு எது பண்ணுவாங்களா திமுக? ஏன்னா எதிர்ப்பு
ஏன்னா இல்ல அந்த சமுதாயத்துக்கு ஒரு வாக்கு இருக்கு, அந்த வாக்கு முற்று முழுசா கைவிட்டு போகாம இருக்க. இப்ப நீங்க எப்படி வேல்முருகன் வந்தாரோ,
அப்ப வேல்முருகன் அவர்களுக்கே அதிகமான சீட்டுகள் கொடுக்கலாம்ல?
வேல்முருகன் வரலன்னா இப்ப வேல்முருகன் கசப்புல இருக்கிறாரு, அவர் வரல, அவர் தமிழ் தேசியம் பேசுறாரு, பாமக ரீப்ளேஸ் பண்ணி அவர் அதிமுக போறாருன்னா என்ன செய்வீங்க? அப்பவும் விசிகாவை பகச்சிட்டு பாமகவும் உள்ள கொண்டு வர முடியல அப்படின்னும் போது இது கூட ஒரு வாய்ப்பு இருக்கு. இதுதாங்க நடந்திருக்கு இதுக்கு முன்னாடி.
அப்ப இன்னொரு ஒரு அரசியல் கட்சி வந்து உருவாக வாய்ப்பு தலைமையாவோ.
கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. அரசியல் கட்சியா இருக்கலாம், இல்லாட்டி வந்து ஆதரவு நிலைப்பாடு. இந்த மாதிரி வந்து காடு வெட்டியார் பிள்ளைங்களுடைய நம்ம அந்த பிரஸ் மீட்லாம் பார்த்திருக்கோம். நாங்க தான் வந்து வன்னியர் சங்கத்தை வளர்த்தோம். அப்படி ஒண்ணு வந்ததுன்னா ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னு சொல்றேன். எதுவும் பாசிபிள் தமிழ்நாட்டு அரசியல்.
சார், இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.